Hi viewers, welcome to Cut and Cook channel. வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கோதுமை மாவு யூஸ் பண்ணி ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன். ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியாக வந்து ட்ரை பண்ணிடலாம் வாங்க. ஒன்றரை கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு அகந்த பாத்திரத்தில் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒன்றரை கப் மாவுக்கு வந்து ஒரு கப் வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கருப்பட்டி யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நான் அன்றைக்கி வந்து வெல்லம் எடுத்துக்கிறேன். வெல்லம் வந்து ஒரு பவுல் ஃபில்லாக வந்து எடுத்துக்கலாம். வெல்லத்தை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் கூடவே ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை வந்து பாகுப்பதமாக வந்து காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி தண்ணியாக அந்த வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சிடணும். அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் எல்லாமே நல்லா இறங்கிடும். இந்த அளவுக்கு லைட்டாக கொதி வந்து வெல்லம் எல்லாம் கரைஞ்சதுமே நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டி மாவில் வந்து சேர்த்துக்கலாம். அந்த சூட்டோடே வந்து கோதுமை மாவில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். விஸ்க் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி கூட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதை வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண பண்ண மாவு வந்து நல்ல ஒரு பதத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா ஒரு மாவு வந்து ஒரு பதத்துக்கு வரும். தண்ணி வந்து ஃபஸ்ட்டே நிறைய ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா கட்டி எதுவுமே இல்லாமல் மாவு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கட்டியாக இருக்கிற மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு
நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மாவு வந்து நமக்கு கெட்டி இல்லாமல் கரெக்டாக கிடச்சிடும். இந்த மாவை ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இந்த மாதிரி கரண்டியில் வந்து எடுத்து ஊற்றும் போது இன்னும் மேலேருந்து கீழே ஒன்று போல் வர அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்மளோட அப்பம் செய்கிறதுக்கு வந்து சரியாக இருக்கும். இந்த மாவு பத்து நிமிஷம் கழித்து நம்ம வந்து எண்ணெயில் இட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானது ஒரு குழிக்கரண்டியை வச்சு ஊற்றி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு சின்ன குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் மாவை எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வந்து லைட்டாக அப்படியே ஊற்றி எடுத்துட்டா நமக்கு வந்து சூப்பராக வந்து அப்பம் கிடச்சிடும். கீழே ஒட்டவே ஒட்டாது. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு சைடுமே பொரிச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து சூப்பரான கோதுமை அப்பம் கிடச்சிடும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் இந்த அப்பம். ஈவினிங் டைமில் வந்து வீட்டில் இருக்க கோதுமை மாவு யூஸ் பண்ணி சூப்பராக ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபியை வந்து நீங்கள் செஞ்சு வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். வெறும் கோதுமை மாவு தான். இதில் வேணால் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணோன்னா பனானா ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துட்டு செஞ்சிங்கன்னா அதோட டேஸ்ட்டும் வேறு லெவல், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா குழந்தைங்களுக்காண்டி ஃப்ளேவர் பிடிக்கிறதுக்காண்டி இந்த மாவில் வந்து கொக்கோ பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணி பண்ணினீங்கன்னா அதோட டேஸ்ட்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பவுலில் வந்து cocoa powder one tablespoon வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது கூட மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
கொக்கோ பவுடரும் மாவும் சேர்ந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிறதாண்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொக்கோ பவுடரில் வந்து ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாவோட சேர்த்து கலந்திங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு நல்லா கலந்து வந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம செய்கிற அப்பத்துலேயே வந்து கொக்கோ பவுடர் மிக்ஸ் பண்ணி சேர்த்திங்கன்னா இதோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே கடாயில் வந்து இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு same procedure five minutes medium ஃப்ளேமில் ரெண்டு சைடுமே வந்து நல்லா பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா நமக்கு வந்து சூப்பராக வந்து கிடச்சிடும். நல்லா குட்டி குட்டியாக சாக்கோ அப்பம் வந்து கிடச்சிடும். ரொம்பவே டே டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் புதுவிதமான ஸ்நாக் ரெசிபிஸ் வேணும்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you guys, thank you for வாட்சிங்.